ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மீனராசிக்காரர்களை இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மீனராசிக்காரர்கள் எப்பவுமே ஒரு இலகிய மனம் படைத்தவர்கள் தான். யாரிடமும் அவ்வளவு சீக்கிரம் கோபம்லாம் பட மாட்டாங்க. அப்படி கோபம் வருதுன்னா அதிகமாக பிரச்சனை ஏற்பட்ட பிறகு தான் கோபம் வரும். ஆனால் அந்த கோபம் ரொம்ப பெருசாகவும் இருக்கும், சாதாரணமாக இருக்காது. பொசுக்குன்னு வந்து பொசுக்குன்னு போகிற கோபம் கிடையாது. அதோடு அவங்க அவங்கள விட்டு விலகிற அளவுக்கு கோவப்படுவாங்க. கோபம் வராது, வந்துட்டால் தீராதுன்ற மாதிரி இவங்க கோபம் அப்படிப்பட்ட ஒரு கோபமாக தான் இருக்கும். அவ்வளோ எளிதில் கோபம் பட மாட்டாங்க. எல்லாத்தையும் விட்டு கொடுப்பாங்க, அனுசரிப்பாங்க, ஏற்றுக்குவாங்க. சரிப்போ அவங்களும் மனுஷங்க தானே, தப்பு நடந்துடுச்சுன்னுட்டு அதை அனுசரிச்சும் போவாங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் அவங்கள மீறி வரும்பொழுது அது கோபமாகத்தாங்க மாறுது. ஏன்னா அவங்களுக்கு எவ்வளவு தான் ஏமாற்றத்தை கொடுத்துருப்பாங்க தெரியுங்களா? கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஒரு ஆள் ஏமாந்த மாதிரி இருக்கிறாங்க, இல்லை அமைதியாக இருக்காங்க, ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்கன்னா அவங்கள சுற்றி சுற்றி பிரச்சனை தாங்க கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ மீனராசிக்காரர்கள் அவங்களோட சுயரூபத்தை காமிக்க ஆரம்பிக்கக்கூடிய காலத்தில் பயங்கரமாக இருக்கும். அதை அவங்களால தாங்கிக்க முடியாது. இவ்வளோ நாள் ஆட்டம் போட்டவங்களால தாங்கிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இவங்க திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் மீனராசிக்காரர்கள் எதையும் எளிதில் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் தான். இருந்தாலும் அவர்களை ஏமாற்றி சூழ்ச்சி வலையில் சிக்க வச்சிருக்காங்க. நிறைய இடத்துல தூண்டில் போட்டு அவங்கள வீணாக்குனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க நிறைய பேருங்க. மீனராசிக்காரர்களை பார்த்து பொறாமைப்படாதவர்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய செயல்பாடு அப்படி இருக்கும். அவங்க எல்லார்கிட்டையும் அன்பாக பழகுவாங்க, எளிமையாக பழகுவாங்க. நிறைய பேர் இவங்க கிட்ட அன்பாக பேசுறது மற்றவங்களுக்கு பொறாமையாக இருக்கும். நல்ல வளர்ச்சியாக இருப்பாங்க. செல்வ செழிப்போடு இருக்கும் பொழுது அவங்களுக்கு பொறாமை வந்திருக்கும். இதனாலேயே இப்போ பிரச்சனை அதிகமாகி இவங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கினவங்களாம் இவங்க தான். இல்லைன்னா இவங்களுக்கெல்லாம் பண பிரச்சனையே வராதுங்க. மீனராசிக்காரர்களால் மீனராசிக்கு எப்பயுமே பண பிரச்சனை வராது. எந்த வித அநியாய செலவு பண்ண மாட்டாங்க, நியாயமாக இருப்பாங்க. தேவையை மட்டும்தான் செய்யக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். அப்படி இருந்தும் அவங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா, கூட இருந்தவங்க அப்படி ரொம்ப ஒரு மாதிரி கன்னிங்காக இருந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இவங்களை வீணாக்குனவங்க நிறைய பேர். இவங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்க நிறைய பேர். இவங்க செய்யாத தப்புக்கு, இவங்க பண்ணாத பிரச்சனைக்கெல்லாம் நிறைய இடத்துல இவங்களை போட்டு விட்டு இவங்க பேரை சொல்லி நிறைய இடத்துல நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. கடைசியில் இவங்களுக்கு எப்போ வரும்னா எல்லாம் முடிஞ்சு எத்தனையோ நாட்கள் கழித்து தான் இவங்க காதுக்கே வரும். அப்போ இவங்க யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? கெட்ட பேர் கெட்ட பேர் தான். இந்த மாதிரியெல்லாம் நிறைய இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. வெள்ளந்தியானவர்கள் எல்லாத்தையும் வெள்ளந்தியா நம்மளை போலேயே அப்படின்னு நினச்சிக்குவாங்க எல்லாரையும். அதனால இவங்களோட ரகசியங்களை கூட மற்றவங்க கிட்ட சொல்லி இதை மாதிரி நீயும் செய்ய ஜெயிச்சிடலான்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு இவங்களோட நல்ல குணங்கள் இன்ன வரைக்குமே புரிஞ்சிக்கல. அதனால தான் இன்னமும் இவங்க கூட இருந்துக்கிட்டே இவங்களை பழி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. பொறாமை குணம் அதிகம் உள்ளவர்கள் தான் மீனராசிக்காரர்களுடன் இருப்பார்கள்.
இதனால் ஜாக்கிரதையாக யார் இருக்கணும்? மீனராசி தான் இருக்கணும். அவங்களெல்லாம் நம்ம திருத்த முடியாது. அவங்களோட குணம் அவ்வளோதான் நினச்சிக்கணும். நீங்கள் உங்களை சுதாரிப்பாக வச்சுக்கணும். கிரக நிலவரம் எப்படி இருந்தாலும் சரி, அதை சரியாக பயன்படுத்திக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களை கரெக்டாக வச்சுக்கிட்டா மட்டும்தாங்க மற்ற இடத்துல நீங்கள் வந்து மாற முடியும். வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். எப்பயும் தோல்வியே இருக்குது அப்படின்னு கஷ்டப்படுறீங்கன்னா அது காரணம் என்ன? உங்களால் உங்களுக்கு கஷ்டம் வந்திருக்கா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களால் 1% கஷ்டம் கூட உங்களால் வந்திருக்காது. உடல் ரீதியாக கூட நீங்கள் நல்லா தெளிவாக இருக்கிற ஆட்கள் தான். உடம்புக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் எப்பயும் வராது. சின்ன சின்ன பிரச்சனை வரும், அதையும் நீங்கள் சரி பண்ணிக்குவீங்க. எப்பயும் ஒரு உத்வேகத்தோடு இருப்பீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஏதாவது செஞ்சு நான் ஜெயிச்சிடணுன்ற வெற்றி பெறணுன்ற ஒரு எண்ணத்தோடையே இருப்பீங்க. இதெல்லாம் தாங்க நிறைய பேருக்கு உறுத்த ஆரம்பிக்குது. எதையோ ஒன்று செய்கிறாங்க, இவங்க மட்டும் எதையோ செய்கிறாங்கன்ட்டு அந்த செய்யக்கூடிய செயலை வீணாக்கி விட்டுறது. உங்களாலேயும் முடியாமல் நிறைய இடத்துல தவிச்சிருப்பீங்க. நான் என்ன செஞ்சாலும் தோற்று போகிறேன்னு, எப்படி தோக்குறேன்னு தெரியாமல் இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மட்டும் நல்லதை சொல்லியிருந்து உங்களுக்கு வழி காமிச்சிருந்தாங்க, உங்கள் கிரக நிலவரத்தை சொல்லி இதெல்லாம் இப்படி செஞ்சிருக்கலாம்னு சொல்லியிருந்தாங்கன்னா, நல்ல எண்ணத்தோடு சொல்லியிருந்தா நீங்கள் கொஞ்சம் கூட கஷ்டப்பட மாட்டீங்க. அவ்வளோ நல்லவர்கள். ஆனால் இப்படி இருந்து நீங்கள் கஷ்டப்பட்டாலும் கடவுள் உங்கள் பக்கத்தில் தாங்க இருக்கார். அதனால தான் இனி வரக்கூடிய காலங்கள் கிரக நிலவரம் எப்படி இருந்தாலும் நீங்கள் நல்லா இருக்கணும்னா தேவையில்லாதவர்களை ஃபஸ்ட்டு விலக்கி விடுங்க. அப்படி விளக்க முடியலைனாலும் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்களோ அதை அவங்கக்கிட்ட சொல்லாமல் இருங்க. நீங்கள் செய்கிறதெல்லாம் அவங்க செய்ய போகிறத நினச்சிக்கிட்டு அவங்களும் போய் செய்வாங்க. உங்களையும் வீணாக்கிடுவாங்க, அவங்களும் வீணாக தான் போவாங்க. அவங்களும் ஜெயிச்சிருவாங்களான்னா நிச்சயமாக மாட்டாங்க. உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவங்க யாருமே நல்லாவும் இருக்க முடியாது. மீனராசிக்கு கெடுதல் நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் நல்லா இருக்க முடியாது. ஏன்னா இறைவனோட சப்போர்ட்டில் இருக்கிற ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசி இறைவனோட அருள் கிடைச்ச ராசி. அப்படிப்பட்ட மீனராசியை வந்து நாம் நாசம் பண்ணிடணும், மீனராசிக்காரர்களை வீணாக்கினோன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களும் ஒரு நல்ல இடத்துல நிச்சயமாக இருக்க மாட்டாங்க. எப்பயுமே அவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இறைவனே கை கொடுக்காத அளவுக்கு கஷ்டம் கொடுப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், மீனராசிக்காரர்கள் சுதாரிப்பாக இருந்தால் மட்டும் போதுங்க, நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெற்றுடலாம். உங்களோட பொறுமைக்கும் உங்களோட அமைதிக்கும் இறைவன் துணையாக இருப்பார். மீனராசிக்காரர்களுக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கிரக நிலவரத்தை வைத்து இனி வரக்கூடிய காலத்தை நீங்கள் அமைச்சுக்கோங்க, சரியாக அமைச்சுக்கோங்க. எப்படி இருக்கணும், எதனால் நமக்கு பிரச்சனை வந்ததுன்னு யோசிச்சுட்டாலே போதுங்க. எந்த இடத்துல தப்பு நடந்திருக்குன்னு அந்த புள்ளியை மட்டும் கண்டுபிடிங்க. அடுத்த நிமிஷம் நீங்கள் நல்லா சூப்பராக ஆயிடுவீங்க. மீனராசிக்காரர்களுக்கு அந்த தகுதி இருக்குது, திறமை இருக்குது, பக்குவம் இருக்குது, ஒரு மேலே நிற்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களும் அவங்கள தான். எப்படி எப்படியோ கஷ்டம், தூண்டில போட்டு தூண்டில போட்டு உங்களை பிரச்சனை கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு முன்னாடியெல்லாம் ஜெயிச்சிருவீங்க நீங்கள், கவலைப்படாதீங்க. சாதாரணமாக கிடையாது, அசோகரமாக பெரிய விஷயமா ஜெயிப்பீங்க. இனி வரக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து புதன் பகவான் அருமையாக இருக்கார். புதன் பகவான் சப்போர்ட் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குது. புத்தி கூர்மை ஏற்படும். எப்பயுமே தெளிவாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் இன்னும் புத்திசாலித்தனமாக யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இது நிறைய பேர் உங்களை விட்டு விலகி ஓடுறதுக்கான காலன்றதுனால நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். புதன் பகவான் உங்களை நல்லா சிந்திக்க வைப்பார். சிறப்பாக இருக்கிறதுக்காக உங்களை சிந்திக்க வைக்கிறார். யோசிப்பீங்க, நிறைய யோசிப்பீங்க, ஆலோசனை பண்ணுவீங்க, வரக்கூடிய காலத்தை கணிக்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்ற ஒரு முடிவு, தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க. இப்போ வெற்றி அடையிறதுக்கு பாதைகளை புதன் பகவான் வகுத்து கொடுக்குறாருன்னு அர்த்தங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. உங்கள் ராசிநாதனே குரு பகவான் தான். இது உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது இன்னும் நல்ல பலம்ங்க, வெற்றிங்க, தைரியத்தை கொடுப்பாருங்க. குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. என்னோட ராசி, நான் என் ராசிக்காரன் இவன், இந்த இவங்களுக்கு நான் நல்லது பண்ண போறேன்னு சொல்றாரு குரு பகவான் இப்போ. அதனால நிச்சயமா மாற்றம் இருக்குதுங்க. தொழில் நல்ல வளர்ச்சியா இருக்குங்க. இவ்வளோ நாளாக தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் மச மச மசன்னு இருந்த மாதிரி இருக்கும். என்னடா இதுன்னு நினைக்க தோணும். ஆனால் இப்போ ஒரு மாற்றம் ஏற்படும். வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் வரும். பொருளாதார மாற்றம் ஏற்படும். பொருளாதாரத்தில் நீங்கள் முன்னோக்கி நகருவீங்க. காரணம் என்னென்னா, இவ்வளோ நாள் வந்து கஷ்டத்திலே இருந்ததாக இருந்தாலும் இப்போ அந்த ஏற்கனவே வாங்கி போட்ட பொருளை விற்க ஆரம்பிப்பீங்க. முதலீடுகளை குறைத்து லாபத்தை அதிகமாக பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதற்கான காலம் இப்போ வந்துருச்சு. பண வரவு ஏற்படுதுங்க. பண வரவு, பொருளாதாரம் வந்துட்டாலே நிறைய இடத்துல நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு, மீனராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. இவ்வளவு நாளாக திருமணம் வந்து கொஞ்சம் தடைப்பட்டுக்கிட்டே இருந்தால் போல் இருந்திருக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடித்த வரன் கிடைக்கணும்னு வெயிட் பண்ணியிருந்திருப்பீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. நல்லா இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க. அவங்களும் உங்களை புரிஞ்சு நடந்துக்கக்கூடியவர்களாகத்தாங்க உங்கள் பார்ட்னர்ஸ் வருவாங்க. உங்களை வந்து ஏற்றுக்குவாங்க. நீங்கள் செய்யும் செயலில் அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கும், திருப்தியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அவ்வளோ அழகானவர்கள், இனிமையானவர்களாக இருப்பீங்க. அதனால் உங்கள் கூட வரவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. தைரியமாக இருங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. இவ்வளோ நாளாக குழந்தை இல்லை அப்படின்ட்டு நான் டாக்டர்கிட்ட செக்கப் போயிட்டுருக்கோம், டாக்டரை பார்த்துட்ருக்கோன்றவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல செய்தி வரும், நல்லது நடக்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஒரு திருமணம் வந்து வெற்றி அடையிறது ஒரு குழந்தை பிறப்புக்கு பிறகு தான். அந்த திருமணம் உங்களுக்கு வெற்றியாக ஆக போகிற காலமும் வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும் மீனராசிக்கு? சிறப்பாக இருப்பீங்க, கவலையே இல்லைங்க. நிறை குடமாக இருப்பீங்க. இவ்வளோ நாளாக ஒரு தழும்பி தழும்பி குறை குடம் போல் இருந்த நீங்கள் இப்போ நிறைவாக இருப்பீங்க, நிறை குடமாக இருப்பீங்க. அம்சமாக இருக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. நிறைந்த மனசோடு இருப்பீங்க. வேலை நிறைய உங்களுக்கு இல்லாத வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குதுங்க. வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்ற வேலை, உங்கள் படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். என்ன படிப்பு படிச்சிருக்கீங்களோ அதற்கு தகுந்த வேலை, அதற்கு தகுந்த சம்பளம் கிடைக்கும். அதே போல் செய்யக்கூடிய செயலில் ஒரு தெளிவாக இருப்பீங்க. குரு பகவானோட நட்சத்திரம் அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. அந்த வியாழக்கிழமையெல்லாம் நீங்கள் நல்லா இருப்பீங்க.
உங்களுக்கே தெரியும், நம்ம இன்றைக்கி என்ன இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குமே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா குரு உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கார். அதனால் வியாழக்கிழமையெல்லாம் நீங்கள் வந்து குரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷங்க, சிறப்பாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. அடுத்தது சூரியன் உங்களுக்கு சிறப்பாக இருக்காருங்க. சிறப்பான பலன்களை அள்ளி கொடுக்குறார். இதுவரை பட்ட பாடுகளுக்கு இனி இதுதாங்க உங்களுக்கு வெற்றியே. பெயர் புகழ் உண்டாக போதுங்க. வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது. அதை பயன்படுத்திக்கிற விதத்தை மட்டும் நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. பக்குவத்தை ஏற்படுத்திக்கோங்க. நிதானமாக இருங்க. எது ஒன்று 10 நாள் சாப்பிடாம இருந்தவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைச்சோன்னே பக்கு பக்குன்னு சாப்பிட்டு நெஞ்சு அடைச்சிக்குவாங்க. அதை மாதிரி இருக்காதிங்க. நிதானமாக சாப்பிடுங்க, முழுசாக சாப்பிடுங்க. அதே போல் உங்கள் வெற்றியை நிதானமாக அடைங்க, நிதானமாக அடைங்க. அப்படியே சந்தோஷமாக இருங்க. அது காலத்துக்கும் கொண்டுட்டு போங்க. அன்றைய ஒரு நாளோ அன்றைய ஒரு ஆண்டுக்கோ இல்லாமல் காலம் முழுக்க சந்தோஷம் உங்கள் சந்ததியினருக்கு அடுத்த சந்ததியர் வரைக்கும் கொண்டுட்டு போகிறது உங்கள் கையில் இருக்குங்க. நிச்சயமாக எடுத்துகிட்டு போவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் இருக்குது. குருவாலேயும் நல்ல பலன், சூரியனாலேயும் நல்ல பலன். இதுவே பெரிய விஷயந்தாங்க. புதனும் உங்களுக்கு சப்போர்ட். ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க. செவ்வாய் கிரகம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இந்த நேரத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது ரொம்ப நாட்களுக்கு இருக்காது. செவ்வாய் கிரகம் வந்து வருடமோ நாட்களோ கிடையாது, சிறிது குறிப்பிட்ட காலம்தான் இருக்கும் ஒரு ஒரு ராசிக்கும். அதனால கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய இடத்துல தான் இருப்பீங்க. செவ்வாயால் பெரிய பிரச்சனை எதுவும் வராது. பரவாயில்ல, பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. உடன் பிறந்தவர்களிடம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும் இந்த காலகட்டத்துக்கு. அப்புறம் சரியாக போயிடும். இன்னைக்கு அடிச்சுக்கிறவங்க நாளைக்கு குடிக்குவாங்க இல்லையா, அதை போல தான் இன்னைக்கு அடிச்சுக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க. எப்போ வேணாலும் குடிக்கலாம், சரியாக போயிடும், நல்லா இருப்பீங்க, கவலை இல்லாமல் இருங்க. சந்திரன் உங்களுக்கு நட்பாக வராருங்க. சந்திரனும் உங்களுக்கு நட்பாக இருக்கார். மனக்குழப்பமே இல்லைங்க. மனசில் இருக்க குழப்பம்லாம் தெளிஞ்சிரும், ஆறுதலாக இருக்கும். யாராவது உங்ககிட்ட பேச மாட்டாங்களான்னு நினச்சவங்களுக்கு கூட இப்போ ஒரு ஆறுதலாக இருக்கும். யாராவது சாதாரணமாக தெருவில் போகிறவங்க கூட பார்த்து சிரிச்சுட்டு போயிடுவாங்க, பார்த்துட்டு போவாங்க, என்னப்பா பண்ணுறேன்னு கேட்பாங்க, வணக்கம் சொல்லுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மனசில் இருக்கக்கூடிய பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏதோ தனிமையாக இருந்த மாதிரி, தனித்து விடப்பட்ட மாதிரி இருந்தவங்க உங்களுக்கு எல்லாம் பக்கபலத்தில் ஆள் இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். மன நிறைவாக இருப்பீங்க. விட்டு விலகினவங்க கூட இப்போ வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களை விட்டு தன்னா வேறு வழி இல்லாமல் விலகி இருக்கலாம், மறுபடியும் வந்து சேருவாங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படுதுங்க, முன்னேற்றம் ஏற்படுதுங்க. கவலை இல்லாமல் இருப்பீங்க. இவ்வளோ நாள் இருந்த கவலையில் எப்பயுமே ஒரு தேஜஸான ஆட்கள் தான் மீனராசி. இருந்தாலும் இந்த கவலையால் சிறிது ஒரு மாதிரி ஃபேஸ்லாம் மாறி இருக்கும். இப்போ முழுசாக நிலவு போல் அழகாக ஜொலிப்பீங்க. உங்களுக்கு சந்திரனும் நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு வந்து சரியாக இருக்கிறாரு. சுக்கிரன் உங்களுக்கு உச்சங்க. அதே போல் சுக்கிரனும் சூப்பராக இருக்கார். சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருந்தால் என்ன நடக்கும்னு பார்க்குறீங்களா? பொருளாதார உதவி கிடைக்குங்க. இது வரைக்கும் பேங்க் லோன் போட்டிருப்பீங்க, கிடைக்காது. அந்த கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க, இந்த கொட்டேஷன் கொடுத்துருப்பீங்க, எவ்வளோ பார்த்துருப்பீங்க, வரவே வராது. ஆனால் இப்போ தேடி வந்துடும். எப்பயோ கொடுத்து வச்சதுக்கெல்லாம் இப்போ ஃபோன் பண்ணி கேட்பாங்க, வந்து வாங்கிட்டு போகிறீங்களா, லோன் கிடைக்கிது வரீங்களா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதை போல் பொருளாதாரத்துக்கு உங்களுக்கு வந்து முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் அதுலேயும் நீங்கள் பார்த்து செயல்பாடு பண்ணுங்கள். தேவையா தேவையில்லையான்னு யோசிங்க. கடன் வாங்கும் பொழுது மட்டும் எப்பயுமே சிந்திச்சு செயல்படுறது குடும்பத்துக்கு நல்லது. உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்களோட குடும்பத்துக்கே நல்லது. ஏன்னா நீங்கள் வாங்க போகிற கடன் வந்து பாதிக்க அடைய போகிறது யாருன்னு பார்த்தா குடும்பம்தான். உங்களுக்கு ஒரு சின்ன வழினாலும் குடும்பம் அதுக்கு பெருசாக பாதிக்கப்படும். கூட இருக்கிறவங்க கஷ்டப்படுவாங்க. அதனால ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் பொருளாதார வரவு நல்லா இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்கும் பொழுது பொருளாதாரம் எப்படியா இருந்தாலும் மாற்றம் ஏற்படும். நல்ல மாற்றமாக இருக்குங்க. பொருளாதார வரவு அதிகமாக இருக்கும். இப்போ உங்கள் சொந்தக்காரங்க மறுபடியும் வருவாங்க. ஏன்னா உங்களோட ஏமாளித்தனமும் உங்களோட வெள்ளையாக இருக்கிற மனசும் அவங்களுக்கு தெரியும்ல, மறுபடியும் வருவாங்க. நிச்சயமாக கொடுக்காதீங்க, இதை நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறீங்க. அப்படி இருந்து ஏன் திருப்பி தந்துட்டு மறுபடியும் பிரச்சனை ஏற்படுத்திக்கிறீங்க? வேண்டாம், தராதீங்க. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்து நீங்கள் எப்படி மேலே எந்திரிச்சு வரீங்களோ அதே போல் அவங்களும் எந்திரிச்சு வர சொல்லுங்கள். சரியாயிடும்னு சொல்லுங்கள். ஊக்கம் வேணா கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சது அதுதானே, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தானே. அப்பா இதையே சொல்லுங்கள், வந்துடுவேன் போ, இப்போ கடன் கொடுக்க முடியாதுன்னு தெளிவாக சொல்லுங்கள். இல்லை நல்ல விதமாக சொல்லுங்கள், சண்டைலாம் போடாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு தான் தலைவலி பிரச்சனை. அதை எளிமையாக சொல்லி அவங்கள முறையாக அனுப்பி விட்டுட்டு உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பாருங்கள். நிச்சயமாக மாற்றம் ஏற்படுங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்குது, நல்லா இருப்பீங்க. வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் ஏற்பட்டு பெரிய இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குதுங்க. கஷ்டம் வந்துருச்சே, எனக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டனேன்னு நினைக்கிறீங்க இல்லையா? இந்த கஷ்டம் தாங்க உங்களுக்கு பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. யார் எது சொன்னாலும் இனி கேட்க மாட்டீங்க. நிச்சயமாக ஆலோசனை பண்ணுவீங்க. ஒரு சமயம் இல்லைனாலும் ஒரு சமயம் உங்களையே நீங்கள் யாருன்னு புரிஞ்சிக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு இவ்வளோ நாளாக தெரியாமல் இருந்தது, உங்களுக்கு எல்லா தகுதியும் உங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு உங்களை உணர ஆரம்பிக்கிற காலம் இது. அதனால் இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக மாற்றம் ஏற்படுங்க. வாழ்க்கையில் வெற்றி உங்களுக்கானதாக இருக்குது. இதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு அருமையான இடத்துல தாங்க இருக்கார். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, விரைய சனியாக இருந்துட்டு இப்போ வந்து உடம்புக்கு வந்திருக்காரே, நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. விரைய சனியில் கொஞ்சம் விரைய ஆயிருந்தாலும் ஜென்ம சனிக்கு வரும்பொழுது ஒன்றும் பெரிய பாதிப்புக்கள்லாம் அதிகமாக கிடையாதுங்க. அது உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராதுங்க. உங்கள் குணத்துக்கு சனி பகவான் அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். தேவையில்லாமல் ஏதாவது செய்யும் பொழுது தான், உங்கள் தகுதிக்கு மீறி ஏதாவது செய்தாதான் சனி பகவான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பார். இல்லைன்னா நிச்சயமாக உங்களுக்கு சப்போர்ட் தாங்க பண்ணுவார். ஒரு ராசிக்கு சனி பகவான் வராருனாலே அவங்கள பக்குவப்படுத்துறாருன்னு அர்த்தம். உங்களை பக்குவப்படுத்தியிருக்கார். இப்போ தீயவர்கள்ட்ட இருந்து உங்களை வந்து விலக்கி வச்சிருக்காரு, உங்களை தனிமைப்படுத்தியிருக்காரு, லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காருன்னு நினச்சிக்கோங்க. உங்களுக்கு இனி வரக்கூடியது எல்லாமே லாபம் தானே. அந்த லாபத்தை முழுசாக நீங்கள் அடையணும்னா கூட இருக்கிறவங்க இருந்தால் உங்களால் முழுசாக அடைய முடியாதுங்க. ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு ரூட்டை போட்டு உங்களை வேறு வழிக்கு கூட்டு போய் உங்களை ஒரு வழி பண்ணி விடுறதுக்கு தான் பார்ப்பாங்க. இப்போ தனிமையில் நீங்கள் எல்லாத்தையும் சந்தோஷமாக அனுபவிப்பீங்க, நிறைய மாற்றம் கிடைக்கும், செயல்பாடு எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்லது தான் பண்ணுறாரு, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பொருளாதார வரவை ஏற்படுத்தி விடுவார். அப்படியே சின்ன சின்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உடம்புக்கு ஏதாவது சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும், தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், சோர்வாக இருக்க மாதிரி இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து ஒன்றே ஒன்று தாங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னா ஒரு டாக்டரை போய் பார்த்துருங்க, சரியாக போயிடும், அவ்வளோதான். இதுக்காக பயந்துக்கிட்டு மட்டும் இருக்காதீங்க. என்றைக்குமே சனியை பார்த்து பயப்படவே பயப்படாதீங்க. அவர் ரொம்ப நல்லவருங்க. நமக்கு நல்லதை கற்றுக் கொடுக்க வர்றவரே அவர் தான். நம்ம வாழ்க்கையோட அர்த்தத்தை புரிய வைக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். தைரியமாக இருங்க, வாழ்க்கை மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். சனி பகவான் உங்களுக்கு துணையாக இருக்கார், நல்லது செய்வார். உங்களுக்கு சாப்பிடணும்னு ஆசை வரும், இப்போதான் நல்லா ருசியாக சாப்பிடணும் அப்படின்ற எண்ணமே இப்போ தான் வரும். ஏன்னா இவ்வளோ நாள் ஏதோ சாப்பிட்டோம் ஏதோ இருந்தோன்ற மாதிரி இருப்பீங்க. இப்போ பாருங்க தோணும், நல்லா சாப்பிட்ணும், வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். ஆனால் வீட்டு உணவுகளை சாப்பிடுங்க, வெளி உணவை தவிர்த்துருங்க, தேவையில்லாததை சாப்பிடாதீங்க. மிச்சப்படி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விருப்பம் போல் இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ராகு கேதுவும் உங்களுக்கு நல்லா இருக்காங்க. ராகு கேதுவும் உங்களுக்கு அருமையாக இருக்காங்க. இது இன்னும் சிறப்புங்க. அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு கேது, சூரியன் இவங்க எல்லாமே சூப்பரானவங்க. உங்களை வழிகாமிச்சு கூட்டிட்டு போகிறவங்க. இவங்க எல்லாமே நல்ல இடத்துல இருக்கும்போது தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. அதனால தைரியமாக இருங்க, ரொம்ப தைரியமாக இருங்க. காரணம் ராகு உங்களுக்கு தைரியத்தை கொடுத்துருவார். வாழ்க்கையில் என்ன உனக்கு செய்யணுமோ அத்தனையும் நான் செய்கிறேன், வா தைரியமாக இரு, என்ன உனக்கு பிரச்சனை, ஏன் கவலைப்படுற, யாராலையும் உனக்கு எதுவும் நடக்காது அப்படின்னுட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ராகு பகவான் உங்களை நல்லா பார்த்துக்குவார். கேதுவாலை வந்த பகைகள் எல்லாம் நீங்கிடுங்க. கேது உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறது, பகைகள் வராது. முடிந்த வரைக்கும் பகைகள் இல்லாமல் தான் இருக்கும். அப்படியே வந்தாலும் அது வந்து பெரிய இடத்துக்குலாம் பெரிய பிரச்சனையாலாம் ஆகாது, உடனடியாக அதை சாதாரணமாக ஆக்கி விட்டுருவார். அதனால் இப்போ உங்களுக்கு பகைமையும் கிடையாது. அப்புறம் என்ன உங்களுக்கு சந்தோஷம்தான் வாழ்க்கையில். ஆனால் என்ன ஒன்றே ஒன்று, கஷ்டத்தை திருப்பி திருப்பி யோசிக்காதீங்க. நான் கஷ்டப்பட்டுட்டேன் நான் கஷ்டப்பட்டுட்டேன்னு நினைக்காதீங்க. அந்த கஷ்டம் எப்படியா இருக்கணும், ஒன்று பொருளாதார வரவாக இருக்கணும், ஒன்று தன்னம்பிக்கையாக இருக்கணும். அந்த ரெண்டை மட்டும்தான் நீங்கள் நினச்சிக்கணும். எப்பயும் நான் கஷ்டப்பட்டுட்டேன் நான் கஷ்டப்பட்டுட்டேன், அங்கே விட்டுட்டேன் இங்கே விட்டுட்டேன், போச்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. வருது வருதுன்னு நினைங்க. இனி வாழ்க்கையில் ஒரு பங்கு இழந்திருந்தால் இரண்டு பங்கு திரும்பி வருவதற்கான காலங்கள் உங்கள் காலமாக இருக்குது. நிச்சயமாக மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் அடைவீர்கள். கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு எப்பயுமே இருக்குது, எப்பயுமே இருக்குது. எந்த கிரகம் மாறினாலும் சரி மாறலைனாலும் சரி, உங்களை எப்பயும் கடவுள் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்னா குருவோட வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களை எந்த காலத்திலும் கடவுள் கைவிட மாட்டார். நிறைய பேருக்கு நல்லது பண்ணுவீங்க. நிறைய பேர் உங்களால் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நிறைய பேர் அவங்க நன்றி கெட்டத்தனமாக இருக்கலாம், அதுக்கு நீங்கள் பொறுப்பு கிடையாது. இருந்தாலும் உங்களால் வாழ்ந்தவர்கள் தான் நிறைய. உங்களால் ஒரு ஆள் கூட தாழ்ந்தவர்களாக இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் உங்களை நம்பி வந்திருப்பாங்க. நம்பிக்கையை அப்படி கொடுப்பீங்க, நம்பிக்கையாக இருப்பீங்க. அதனால் உங்களோட வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக இருக்குதுங்க. ஜெயிச்சிருவீங்க. இனி வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கான காலம் இருக்குது. வெற்றி நடை போட போகிறீங்க. சந்தோஷமாக இருங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.